கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள டாக்டர் எஸ் என் எஸ் ராஜலட்சுமி கலை அறிவியல் கல்லூரி சார்பாக போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள டாக்டர் எஸ் என் எஸ் ராஜலட்சுமி கலை அறிவியல் கல்லூரியின் வணிகவியல் மற்றும் பயன்பாட்டியல் துறை சார்பாக போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இளம் தலைமுறையினரிடையே போதைப் பொருள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக நடைபெற்ற இப்பேரணியை கல்லூரியின் முதல்வர் முனைவர் அனிதா, துணைத் தலைவர் முனைவர் நரேஷ்குமார், இயக்குனர் முனைவர் ஞானசேகரன் மற்றும் சரவணம்பட்டி காவல் நிலைய துணை ஆய்வாளர் ஜம்பு மற்றும் வணிகவியல் மற்றும் கணினி பயன்பாட்டில் துறைத் தலைவர் முனைவர் மகேஸ்வரி ஆகியோர் சரவணம்பட்டியிலிருந்து நடைப்பயணத்தை துவங்கி வைத்தனர். தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் துணை ஆய்வாளர் ஜம்பு மாணவர்களுக்கிடையே உரையாற்றி போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். மேலும் எம்பிஏ இயக்குனர் முனைவர் ஞானசேகரன், விரிவாக்க புல முதன்மை முனைவர் பழனிசாமி உறுதிமொழி ஏற்றனர். நிறைவாக பேரணியில் பங்கேற்ற அனைவரையும் வாழ்த்தி துறைத் தலைவர் முனைவர் மகேஸ்வரி நன்றியுரையை வழங்கினார்.